பணியடத்தில் எளிமைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தினுடைய பகுதி கட்சி மாவட்டம் அதனுடைய தலைவராக இருந்து விருதுகளாக பங்கேற்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் ஆஜரிப்பேன் நம்முடைய சிறப்பு பெற்றதாக நிகழ்வு மாவட்டத்தினுடைய இயக்கத்தினுடைய மூத்த காரியகர்த்தாக இருக்கக்கூடிய மேலும் மீது இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்களை மாவட்டத்தினுடைய பொருளாளர்களே டாக்டர் ராஜன் அவர்களின் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ரமேஷ் ஐயா அவர்கள் இந்த போட்டியில அவருடைய அதன் பிறகு பதினான்கு இணைந்து இருந்தே பங்கேற்க ஆரம்பித்தார் அகில பாரதியேஷன் ஐயா அவர்கள் சங்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அமைப்பு செயலாளராக வந்த பிறகு அவர் ஆடிட்ட ரமேஷ் அவற்றை கண்டுபிடித்து நம்முடைய கட்சி இணை வேண்டும் என்று கட்சியில பாரதிய ஜனதா கட்சியில் செயலாளர் ஆரம்பித்து மாநிலத்தினுடைய பல பொறுப்புகளுக்கு வந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் நம்மை விட்டு அவர் பிரிந்து சென்ற பொழுது நம்முடைய பாரதிய கட்சினுடைய மாநில பொதுச் பணியாற்றிய ஒரு பிரிவைக்குரிய ஒரு தலைவர் அறிஞர் கோபாலன்ஜி அவர்கள் எப்படி ஆடிட்டர் ரமேஷ் ஜி பார்த்தாங்க அப்படின்னு சில வார்த்தைகளை சொன்னாங்க அதே போல நம்முடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய சரவணன் அவர்கள் இறந்த அன்னைக்கு ஆடிப்படையாக சந்தித்தார் சில மணி நேரங்களுக்கு முன்பு ஆடிப்படையாக அதே நாளில் ஆடிப்பிரையா வந்து மிக நெருக்கமானவர் நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறது அன்பு சொந்தங்களே சொல்வாங்க ஆடிப்பிரையாவை அவர் யாரையும் கூட ஆக்கிரோஷமாக ஒரு கணித்த வார்த்தையில பேசக்கூடிய கிடையாது எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்தி பேசக்கூடிய ஒரு மணிகளும் கிடையாது யாரையும் அவமதிக்கக்கூடியவர்களும் கிடையாது அப்படி இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் எதற்காக அவரை கட்டுப்பிடித்து அவருடைய வீட்டுக்கு அருகில் வந்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவரே கொலை செய்தார்கள் என்றால் அந்த கைவர்களுக்கு தெரியும் மக்கள் ஆடிட்டர் ரமேஷ் ஐயாவை போன மனிதர்களை விரும்ப ஆரம்பிப்பார்கள் முறை சேலம் மாநகராட்சி நேயர் தேர்தலுக்கு கூட ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் போட்டியிட்டார் கட்சியில மக்கள் நடந்தது அவருடைய வளர்ச்சி என்பது மிக வேகமாக அந்த வளர்ச்சி அந்த கைவர்களுக்கு தெரியும் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் போன்றவர்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய பொறுப்பு தொடர்ந்தார் இந்த கட்சியினுடைய மாநில தலைவர்களாக அகில இந்திய பொறுப்புக்கு அதே போல மக்கள் பிரதிநிதிகளாக வேகமாக வரும்போது சித்தாந்தம் வேகமாக வளரும் அது போன்ற மனிதர்களை விட்டு வைக்க கூடாது ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவர் எதிர்த்தப்போ மாட்டேங்க யாரையும் அவமானப்படுத்தி பேச அப்படின்னா அந்த கொலை செய்ய வந்து அந்த பாதகர்களுடைய புத்தி எவ்வளவு குரூரமாக அதாவது ஒரு டார்கெட் பண்ணி அவருடைய வளர்ச்சியை கணக்கீடு செய்து இவர் வேகமாக வளர்ந்து வந்தால் அந்த சித்தாந்தமும் அவர்களும் வளர்ந்து வரும் மக்கள் அவரை விரும்புவார்கள் ஒரு நாள் ஏற்றா ஒரு நாள் மக்கள் பிரதிநிதிகளாக வருவார் என்பதற்காக டார்கெட் பண்ணி ஒரு சித்தாந்தத்தை கொண்டு அந்த கையவர்கள் அங்கே வந்து கொலை செய்யறாங்கன்னா எவ்வளவு டீப்பா அவங்க யோசிக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு ஆடிட்டர் ரமேஷ் அவருடைய கொலையாளிகளை பொறுத்தவரை அப்பிருந்து ஆட்சியாளர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம் அந்த கொலையாளர்களை சரியா பிடிக்கல சரியா இன்வெஸ்டிகேட் பண்ணல ஒரு மலையாளியை பிடிச்சு கொண்டாந்தாங்க அதன் பிறகு சில வருடங்கள் இன்னொரு பொறுப்பு வந்து நாங்க தான் போனோம் அவர்கள் ஆண்டுகளுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசி கட்சியால் என்னெல்லாம் அந்த குடும்பத்திற்கும் அவருக்கும் செய்ய முடியுமோ சில விஷயங்கள் எல்லாம் செய்து இன்னைக்கு கோர்ட்ல வந்து ஆரம்பித்தது சமுதாயத்தை ஒரு பெரிய பொறுப்பு இருக்கக்கூடிய பணியில நம்முடைய சித்தாந்தத்திற்கும் பிரச்சனை வந்த பொழுது எல்லா இடத்திலும் கேள்வி கேட்டு அதற்காக சிறைக்கு செல்வதற்கு கூட தயாராக இருபது நாள் ஆகிடும் ரமேஷ் அப்படின்னா கணக்கு கூட அதனால் இந்த மிகவும் நடந்து போய் மாவட்டத்தினுடைய எல்லா பொறுப்பானவர்கள் போல நண்பான வேண்டுகோள் நிச்சயமாக ஒரு நாள் வரைந்த கட்சி ஆட்சியாக இருக்கும் வரும்பொழுது வாய்ப்பு கிடையாது அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டிய கட்டாயமும் ஒரு காலத்தினுடைய அவசியம் நமக்கு அந்த சித்தாந்தத்தை நீங்க இயக்கி விடாமல் அது உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நாம் நல்ல மனிதர்களாக தனிப்பட்ட முறையில நாம் நல்ல மனிதர்களாக நம்முடைய வளர்க்க வளர்க்கும் தனிப்பட்ட வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அரசு என்ன ஒரு பொறுப்பெடுத்து நாம் செயல்படுத்தும் பொழுது அது இன்னும் சிறப்பாக இருக்கும் தொழில் பண்ணம் தொழில் ஒரு நேர்மை பேசுகின்றோம் பேசுவதே ஒரு இன்மை நாலு இந்த பழகணும் பழங்குறதுல ஒரு தன்மை இதையெல்லாம் அடிப்படையில இது போன்ற நிகழ்வுக்கு வரும்போது ஆளுக்கும் அமைச்சிக்காக இருந்தாக்க நானும் கேட்கும்

குற்றவாளிகள் எல்லாம் மாற்றப்பட்டு புதிய குற்றவாளிகள் மறுபடியும் நினைக்கப்பட்டு அமித்ஷா அவர்கள் அதன் பிறகு அரசு எப்படி நடத்த வேண்டும் என்ற ஆலோசனை பெற்று பல விஷயங்கள் நடந்திருக்கு உங்களுக்கு இந்த உறுதிமொழி கொடுக்கிறோம் நிச்சயமாக இந்த வளர்களுடைய காட்சிகள் எதுக்கோகின்ற கேள்வி எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னை இந்த நிகழ்வுக்கு வந்து ஐயாவர்கள் கண்டறி செலுத்த வேண்டும் என்று அனைத்து மாவட்டத்தினுடைய தலைவரும் கூட

இன்னும் ஒழுக்கமாக செயலாற்றி உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் பொருள் வந்து இருக்கிறேன் அது ஜெய் ப்ரி மாதிரி இந்த குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா பல முலைகளை செய்தான் ஒரு பிரவுணம் பெற்றோரில் வேறு வேறு பகுதி அதெல்லாம் நிச்சயமாக எனக்கு ஒரு பெரிய விருத்தம் தான் ஒரு தனி மனிதராஜ அந்த கட்சியினுடைய உறுப்பினராக நம்முடைய கட்சினுடைய சித்தாந்தத்தால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு தலைவருக்கு வேகமாற்ற நீதி கிடைக்கும் அப்ப எதிரோரும் போராடினோம் ஆனாலும் அதிகாரம் நம் கையில் இல்லாத காரணத்தினால அதற்கு தாமதமாக இருக்கும் ஏன்னா ஒரு ஒரு ஆண்டும் அதை நாம் நினைவு கொள்ள வேண்டும் காரணம் எதற்காக நாம் வேகமாக அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக இதை நான் சொல்லியிருக்கேன் பனிரெண்டு ஆண்டுகள் தாண்டி இருந்தாலும் கூட இது போன்ற எத்தனையோ மனிதர்கள் நம்முடைய கட்சிக்காக நம்மளுடைய வேலை செய்திருக்கின்றார் வழிமுறை செய்யப்பட்டிருக்கின்றார் டாக்டர் அரவிந்த் மகபாத்தம் போயிட்டீங்கன்னா அவரும் இதே போல வேகமாக மலர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு டாக்டர் அவருடைய வீட்டுக்கு குழந்தைய பார்க்க போறாங்க இதே போல ஒரு பேக்கரிக்கு போய் அந்த குழந்தைக்கு தேவையான ஒரு தின்பட்டத்தை வாங்கிக் கொண்டு போற வழியில அவரையும் ஆனா தனிப்பட்ட முறையில யாரும் யாருக்கும் தவறு செய்தவர்கள் கிடையாது தனிப்பட்ட முறையில் சொன்னது போல மாற்று மத சமோகத்துக்கு கூட இவரை விரும்பக்கூடியோம் அது போல எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி நாம் பார்த்து அதை கடந்து வந்திருக்கின்றோம் அவர்கள் நமக்கு உந்து சக்தியாக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரும்பாலும் ஆனால் குறிப்பாக இளைஞர்கள் காரணம் இளையவர்கள் இளையவர்கள் இளைஞர்கள் உள்ள இருக்கிறீர்களோ நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோ ஒரு சித்தாந்தத்தால் மட்டும்தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது மக்களுக்கு அதிகாரத்தில் அமரும் பொழுது மட்டும்தான் அந்த பாட்டு கொடுக்க முடியும் ஐடியாலஜி இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன் பார்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் ஒரு அரசியல் கட்சி கட்சிக்குரிய அடிப்படை தன்மை என்பது சித்தாந்தம் எதற்காக அந்த கட்சி இருக்கு பல கட்சிகள் இருக்க நாமல் இருக்கின்றோம் என்பதை தாண்டி எதற்காக அந்த கட்சி பூமியில் இருக்கிறது எதற்காக மக்கள் மன்றத்தில் இருக்கிறது என்பதற்கு ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் போன்றவர்கள் ஒரு ஒரு நாளுக்கும் நாமும் கட்சி நடத்தணும் நாமளும் ஆட்சிக்கு வருவதற்கு பொறுப்புகளெல்லாம் நாம் கடைபிடித்தோம் என்பதை எல்லாம் தாண்டி ஒரு சித்தாந்த அடிப்படையில ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் போன்றவர்கள் சித்தாந்தத்திற்காக உயர்நீதிட்டார் ஒரு நாள் நாம் ஆட்சிக்கு வரும்பொழுது சித்தாந்தத்தின் அடிப்படையில தமிழக மக்களுக்கு நல்லது செய்வதற்காக வாரத மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறவர்களுடைய கட்சிகள் ஆட்சியாக அதை குறிப்பாக இணையவர்கள் குறித்து கொண்டாடு

அப்ப நாமும் அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையிலே இந்த கட்சியிடம் பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியை விதைப்பதற்காக மட்டும்தான் கட்சியினர் பெரியவர்களை தாய்மார்களை அவர்கள் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி இறந்த நாளாக இருந்தாலும் சரி நாம் கொண்டாட ஏன்னா ஐயாவுடைய வாழ்க்கை என்பது கொண்டாடப்பட வேண்டிய வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை வாழ்த்து காலங்கள் குறைவாக இருந்தாலும் கூட செய்த காரியங்கள் அதே போல இறக்காவது நம்முடைய பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர் தலைவர் இருக்கிறார் மாவட்டத்தினுடைய பொருளாளராக மாவட்டத்தினுடைய தலைவரா பொதுச் செயலராக செயலாளர்களா அவர்களும் மனதிலே இந்த பொறுப்பு என்பது அவர்களுடைய தோல் மீது இந்த கட்சி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சுமை என்பதை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அது சுகமான சுமையாக இருக்கலாம் ஆனால் அது ஒரு சுமை அப்படி என்றால் சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த கட்சியை வழிநடத்தணும் சந்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த கட்சி இன்னும் நெருங்கேற்றி போக வேண்டும் சந்தாந்தத்தின் அடிப்படையில் இன்னும் நிறைய பேர் அந்த கட்சிக்கு தயாரிடணும்